ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஏப்ரல் 15லிருந்து நமக்கு ஜூன் 15 வரைக்கும் 60 நாட்கள் மீன் பிடிப்பு என்பது விசைப்படகுகள் மீன் பிடிக்க செல்லாது. ஒவ்வொரு படகிலும் 25 முதல் 10 லேயா உரிமையோடு வந்து ஏமா நீ எங்களை விட்டுட்டு ஏமான்னு கேட்டாங்க. அதுக்கு உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் நன்றி கூறிக்கொள்ள விரும்புகிறோம். ஏன்னா அப்படி ஒரு திறந்த மனதோடு செயல்படுகிறவங்க தான் நாங்க எல்லாருமே. அது கலைஞர் காட்டிய வழியில இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு இந்த பொருட்களை வழங்குவதை நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வடை வாக்கு மாட்டி அங்கிட்டு போயிருங்க, அந்த சைடு போயிருங்க. வடா வடா ஆ ரைட்.
தொழிலாளர்கள் நம்முடைய இந்த தொழிலில் ஈடுபட்ட ஒரு தொழிலாளர்களுக்கு வேலையற்ற ஒரு நிலைமை இருப்பதனால நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கூட 6000 என்று இருந்த அந்த மீன்பிடி தடைக்கால நிவாரணத்தை 8000 உயர்த்தி வழங்குகிறார்கள். அதை கூட நம்முடைய சங்கத்தினர் கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த வருஷம் 8000 இந்த தடைக்காலத்திலே கொடுங்க, எப்போதும் காலதாமதம் ஆகுதுன்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதையும் நம்ம முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கோம். அதனால நிச்சயமா நமக்கு அந்த தடைக்காலத்திலே இந்த ஆண்டு நம்ம முதலமைச்சர் அவர்கள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு 3 சங்கங்களுக்கு 3500 அந்த 10 கிலோ அரிசி பையும் அவங்களுக்கு தேவையான மசாலா ஜாமான்கள், அந்த கோதுமை உள்ளிட்ட ரவை உள்ளிட்ட அந்த பொருட்களும் வழங்கியிருக்கோம். அவங்க விடுபட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஓட்டுநர் அவங்களே உரிமையாளர், அவங்களே ஓட்டுநராகவும் தொழில் செய்கிற அந்த ஓட்டுநர் உரிமையாளர் இருக்கிற அந்த சங்கங்கள் வந்து எங்களை நீங்க விடுபட்டுட்டீங்களாமா, நாங்க ஒரு 30 போட்டு 60 போட்டு இருக்கிறோம். சின்ன படகு 10 பேர் இதுல லேபரா இதுல விசைப்படகு தொழிலாளர் செய்யறவங்க 10 பேர் போறாங்க. அதனால நாங்க ஒரு 60 படகு நீங்க விடுபட்டுருங்கன்னு சொல்றது நீங்க வந்து 650 நபர்களுக்கு இந்த 10 கிலோ அரிசி பையும் அந்த நிவாரண பொருட்கள் வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சி. அதனால நம்ம வந்து விசைப்படகு தொழிலாளர்கள் என்பது எல்லா தொழிலாளர்களுக்கும் உரியதுதான். திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா தொழிலுக்கும் வழங்கும் என்று கூறி அவர் சொன்ன உடனே இன்னைக்கு கடந்த ஒரு வெள்ளி வியாழனன்று வந்து எனக்கு சொன்னாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதை வழங்குறோம். ஆகவே இது பெற்று பயனடையுங்கள். என்றுமே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதியார் அவர்கள் எல்லா தரப்பு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா தரப்பும் முன்னேறணும், தொழிலும் வளர்ச்சி பெறணும், ஏழை எளிய மக்களும் நலன் பெறணும், தொழிலாளர்களும் நலன் பெறணும் என்ற முறையிலே நம்முடைய நல்லாட்சி புரிந்து வருகிறார்கள். அதோட குறிப்பிட்டு கூற வேண்டுமானால் தமிழ்நாட்டை காப்பாற்றுவது முக்கியமான ஒரு நேரம் சொல்லலாம். ஏன்னா யாரெல்லாம் இங்க கால் ஊன்றவே முடியலையோ அவங்க எல்லாம் வந்து நம்மளை பிரித்தெடுத்து விடலாம், நம்மளுடைய பிரிவினை உண்டாக்கலாம், என்னெல்லாமோ முயற்சி பண்றாங்க. ஆகவே தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டுமானால் இந்த வருகின்ற 2026 தேர்தல் மிக முக்கியமானது. ஆகவே நாம் எல்லாருமே நிச்சயமாக ஒன்றிணைந்து களப்பணியாற்றுவோம். மீண்டும் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் முதலமைச்சராக்கி நம்முடைய தொடர்ச்சியாக மக்கள் நலனுக்காகவும் தமிழ்நாட்டு நலனுக்காகவும் முதலமைச்சர் தலைமையில் நாம் பணியாற்றுவோம் என்று மட்டும் கூறிக்கொண்டு இந்த உதவியை நான் வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த கலந்து கொண்டுள்ள அண்ணாச்சி.